Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான sweet recipe தான் பார்க்க போகிறோம். சக்கை பிரதமன் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக கொஞ்ச நேரத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயில் நெய் ஊற்றிட்டு அதில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம பலாப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அந்த கடாயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெய்யில் பலாப்பழம் நல்லா வெந்து வரணும், சுருண்டு அப்படியே கலரும் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா நெய்யில் வதக்கி எடுத்துடலாம். நெய் வந்து அதிகமாக சேர்க்கணும் கூட தேவையில்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி ஒரு பத்து கானு பலாப்பழத்தை எடுத்து இப்படி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி பலாப்பழத்தை சேர்த்துக்கலாம். ஆனால் இப்படி பொடியாக கட் பண்ணும்போது சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது அது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் ஏற்கனவே ஒரு ஐம்பது கிராம் அளவு கருப்பட்டி எடுத்து அதை பாகு மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கம்பி பதம் எதுவும் தேவையில்லை, கருப்பட்டி கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அந்த பாகுவை நம்ம இதோடு சேர்த்துடலாம். பலாப்பழத்தோடு சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாகும் பலாப்பழமும் சேர்ந்து நல்லா சேர்ந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் ஒரு பாதி முறி அளவு தேங்காவை துருவி அதுலேயும் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அடப்பிரதமனுக்கு மூணே பொருள் இருந்தால் போதும். வாசனைக்காக நம்ம ஏலக்காய் சேர்ப்போம், அவ்வளோதான். மற்றபடி பலாப்பழம், அப்புறம் இனிப்புக்காக கருப்பட்டி அல்லது வெல்லம், அப்புறம் தேங்காய் பால் இது சேர்த்தா போதும். இப்போ நான் முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பலாப்பழம் நல்லா வெந்துருச்சு, பாகுமே நல்லா வத்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் பிழிஞ்சு எடுத்து வச்சதான தேங்காய் பாலை வந்து நம்ம இப்போ இதோடு சேர்த்துடலாம். நம்ம தேங்காய் பாலை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிடக்கூடாது. அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு கிளறு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தேங்காய் பாலை சேர்த்ததுக்கப்புறமா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம அதை அடுப்பில் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிட்டு பரிமாறலாம். இப்போ நம்மளோட சுவையான சக்கை பிரதமன் தயாராகிட்டு இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.